ஏண்டி எரும மாடு, உன்னையெல்லாம் காசை கொடுத்து படிக்க வச்சதுக்கு நீ என்னடி வேலை பார்த்துருக்க? ஒழுங்கா உனக்கு படிக்க முடியாதா? படிக்கிறது மட்டும் தானே உனக்கு வேலை. எப்ப பார்த்தா திங்கிறதுக்கு தூங்குறதுக்கு தெரியுதே, உனக்கு படிக்க தெரியாதாடி? எல்லாத்துலயும் முட்டை, எல்லாத்துலயும் முட்டை.
வேண்டாமா அம்மா, வேண்டாமா, ஆண்டி வலிக்குதுமா, அம்மா அம்மா வேண்டாமா, அம்மா வேண்டாமா, அம்மா வேண்டாமா, வேண்டாமா, ஐயோ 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 ஐயோ, அம்மா வலிக்குதுமா, வலிக்குதுமா, வேண்டாமா, ஐயோ ஐயோ, அம்மா வலிக்குதுமா, வலிக்குதுமா.
என்ன ஆச்சு இவளுக்கு? வலிக்குதுமா வலிக்குதுமான்னு கத்திக்கிட்டு இருக்கா?
விட்டுருமா அம்மா, அம்மா நான் இனிமே ஒழுங்கா இருக்கேம்மா, அம்மா விட்டுருமா.
இங்கிட்ட இங்கிட்ட ஆடாதடி ஓடாதடின்னு சொன்னா கேட்கறாளா? எங்கிட்ட பயந்துட்டு வந்துட்டா போல இருக்கு. செல்வியே இங்க பாருடியே. ஏ செல்வியே, ஏ செல்வி,
அம்மா அம்மா,
என்னடி தூக்கத்துல உளறிக்கிட்டு கிடக்குறவ? என்ன ஆச்சு?
கண்டதெல்லாம் கனவா? நான் கூட நெசனே நினைச்சிட்டேன். என்ன ஆட்டை வழக்கமா தடுத்து, அம்மாடி அம்மா.
என்னடி ஆச்சு? நேத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, கம்முன்னு வீட்டோட கடை வீட்டோட கடைன்னு குடி விடுற இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தால, அதான் என்கிட்ட பயந்துட்டா போல இருக்கு புள்ள, இத அலறிக்கிட்டு கிடக்குற. அப்படியா?
நானாவது பயப்படுறதாவது, பேய் பிசாசெல்லாம் என்ன பார்த்து பயந்து ஓடிரும். நான் பயந்த பயமே நீ கொடுத்த உதனாலதான். ஐயோ, இன்னைக்கு 10வது ரிசல்ட் வேற. சும்மாவே எங்க அம்மா அந்த ஆட்டம் ஆடும். இன்னைக்கு சலங்கையே வேற கட்டி விட்டுருவாங்க. இன்னைக்கு சங்கு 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 சங்குன்னு ஆடி என்னை வெளுக்க போகுது. எப்பயும் சொல்லிக்கிட்டே இருக்கும், 10வதுல மட்டும் ஒழுங்கா நீ மார்க் எடுக்காம இரு, இன்னைக்கு உன் கையை காலை முறிச்சு போறேன்னு. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே ஆண்டவா.
எம்மாடி உடம்புக்கு எதுவும் பண்ணுதா?
இன்னைக்கு என் ரிசல்ட் மட்டும் உனக்கு தெரிஞ்சது, நீ என்ன பண்ணிட்டு போயிருவமா?
என்னம்மா உடம்புக்கு எதுவும் பண்ணுதா?
இல்லைங்கம்மா.
என்னடி புது ஆச்சரியம், இல்லம்மா நொல்லமானுவ, இன்னைக்கு என்ன இல்லைங்க அம்மான்ற மரியாதையா பேசுற?
இன்னைக்கு 16 ஆச்சே, மரியாதை தாறுமாறா வரும்.
உடம்பு எதுவும் முடியலன்னா சொல்லுமா, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவான்.
ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்களே என்ன ஆஸ்பத்திரிக்கு தள்ளிடுவீங்க.
சரி தூங்குறேன்னா தூங்கு, நாங்க வேலையை பாத்துக்கிறோம். சரியா? நீ எந்திரிக்க வேண்டாம்.
இல்லைங்கம்மா, இன்னைக்கு நான் வேலையெல்லாம் செய்யறேங்கம்மா. என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்கம்மா.
என்னடி இது புது கூத்தா இருக்கு? என் புள்ள வாயில நான் வேலை சொன்னாலே செய்ய மாட்டேன், இன்னைக்கு நீ சொல்லுங்கம்மா நான் செய்யறேன்னு வேற சொல்றாளே. பிள்ளைங்கன்னா அப்படிதாண்டி, எப்பயும் ஒரே மாதிரி இருக்கும்னு நினைக்கிறிய? அதுங்க அதுங்களுக்கு இதை என்னமோ மெச்சுட்டியா என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, அது என்னம்மா செல்வி?
அது எப்படி எனக்கு தெரியும்? எனக்கு தமிழே தத்தளிக்கும், இங்கிலீஷ் சொல்லவா வேணும்? தாவி குதிக்கும்.
அது என்னடி மெச்சுட்டியா?
ஆமாம்மா, மெச்சூட்டி தான்.
அது வந்துருச்சுன்னா எல்லா பிள்ளைங்களும் தன்னை பால மாறிடுங்கடி. அதான் பிள்ளைக்கு இதெல்லாம் வந்துருச்சு போல. அதுவும் இல்லாம வயசுக்கெல்லாம் வந்துட்டால, இனி பாரு உன் பேச்சை கேட்டு ஒழுங்கா இருப்பா. ஆமாண்டி, என் பிள்ளை இப்படி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். அதே மாதிரி இருந்தா எனக்கு அதுவே போதும்.
அதெல்லாம் இன்னைக்கு ரிசல்ட் வெளியே வர வரைக்கும் தான். அதுக்கப்புறம் தலகால் புரியாம ஆடுவோம்.
சரி இருடி, டிவியை போடுறேன். ராசி பலன் பார்க்கவே முடியல. இந்த ரேடியோ பொட்டியை கட்டி விட்டுக்கிட்டு வாழு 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 வாழுன்னு கத்தி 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 அம்மாடி அம்மா காதே வலி எடுத்துருச்சு. இதெல்லாம் கழட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. ஒரு டிவியில ஒரு நல்ல நாடகம் கூட பார்க்க முடியல. போடு போடு.
அத்தாடி, காலங்கத்தாலே டிவியை போடுறாங்களே. இன்னைக்கு 10வது ரிசல்ட்னு தெரிஞ்சது அவ்வளவுதான். எங்க அம்மா என்ன உரிச்சு உப்பு கண்ணம் போட்டுருமே. இவங்களை டிவி பார்க்க விடக்கூடாதுடி செல்வி. பார்க்க விட்டா அவ்வளவுதான், இதுக்கு நம்ம உயிர் ஊசல் ஆடிரும். ஏம்மா ஏம்மா.
என்னம்மா?
அம்மா அம்மா, இன்னைக்கு நான் சமையல் கத்துக்கலாம்னு இருக்கேம்மா. எனக்கு சமைச்சு கொடு சொல்லி கொடுக்குறியா?
ஐயோ அம்மா.
என்னம்மா என்னம்மா ஆச்சு?
இல்லடி, காலையில இருந்து இன்ப அதிர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கியா, அதான் நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு. என் பிள்ளையா அப்படி பேசுறது? சமையல் கட்டுக்குள்ள வந்து சமையல் செஞ்சு கத்துக்கடின்னு சொன்னா கூட கத்துக்க மாட்டேன். இன்னைக்கு நீயா வந்து கத்துக்கிறேன்னு சொல்ற. என்னடி இது, தலையெல்லாம் சுத்துதுடி எனக்கு. எதுவும் குண்டை கிண்ட தலையில இது தூக்கி வீசிட போறியா?
என்னம்மா இப்படி சொல்றீங்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
நான் தான் சொன்னேல, புள்ளைக்கு மெச்சூட்டி வந்துருச்சு, அதான் இப்படி எல்லாம் நடந்துக்குது.
ஆமாமா, மெச்சூட்டி வந்துருச்சு.
உள்ளத ஆசைப்பட்டு கேக்குறாள, வா சொல்லி கொடுப்போம். சரி வா சொல்லி தாரேன்.
10வது ரிசல்ட் மறைக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்க்க வேண்டியதா இருக்குது. ஐயோ வயித்தெல்லாம் கலக்குதே. சரி ஏதோ ஒண்ணு இப்போதைக்கு தப்பிச்சுட்டோம். அப்புறம் எப்ப சிக்க போறோம்னு தெரியல. இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க உசுறு ஊசல் ஆடிக்கிட்டு தானே இருக்க போது செல்வி. எப்படியாவது கடவுள் புண்ணியத்துல காப்பாத்திருங்க சாமி.
இன்னைக்கு போய் என்ன எடுத்துட்டு வரட்டும்?
ஏதாவது எடுத்துட்டு வாங்க.
மட்டன் எடுக்கிற அளவுக்கு கையில் காசு இல்லை. அன்னைக்கு அந்த அண்ணா எவ்வளோ கொடுத்துட்டு போனாரு?
3000 ரூபா கொடுத்துட்டு போனாருங்க. அதில் 500 ரூபா செலவாயிடுச்சு. இப்போ 2500 ரூபா என்னமோ தான் இருக்குது.
சரி, நம்மளாம் போனால் மாமா மட்டன் அது இதுன்னுலாம் எடுத்தாரு. நம்மளும் அந்த மாதிரி எடுத்து ஆக்கலான்னா நம்ம கையில் வேற காசு இல்லை.
பேசாட்டுக்கு 500 ரூபா கொடுத்து நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வந்துருங்க. பேசாட்டுக்கு நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருவோம். ஏன்னா அங்கே அதுதான் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. மீனுனா கூட டெய்லியும் அங்கே கிடைக்கிறோம்.
சரி, அப்படின்னா நான் அப்படியே வாங்கிட்டு வந்துடுறேன்.
எம்மாடி மகா,
பா எங்கப்பா போனீங்க? காலையில டீயை வச்சுட்டு பார்க்குறேன், ஆளையே காணோம்.
இந்த முடக்கத்தஞ்செடி பறிக்க போனேன்.
ஏன்பா?
இல்லம்மா, காலு வேற வலி வருதா, அதான் குடைச்சலா இருக்குது. சரி இதை தண்ணி வச்சு குடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த சாமி அவங்க அம்மா சொன்னாங்க. அதான் சரி பறிச்சுட்டு வந்தேன். அன்னைக்கு அவங்க வச்சு கொடுத்தாங்க, கொஞ்சம் கால் வலி நல்லா இருந்துச்சு. இதை ஒரு கவர்ல போட்டு வையுமா கொண்டு போறதுக்கு.
ஆமாம், இப்பயே கவரில் போட்டு வச்சிங்கன்னா அழுகி போயிடுங்க மாமா, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வைங்க, ஊருக்கு போகும்போது பறிச்சுக்கலாம்.
இன்னைக்கு ஊருக்கு போற மாப்பிள்ள, அதனாலதான் பறிச்சுட்டு வந்தேன்.
ஊருக்கு போறீங்களா? அப்பா கம்முனு இருங்க, அவர் ஏதோ எடுத்து ஆக்கலான்ட்டு இருக்காரு, ஊருக்கு போறேன்றீங்க.
அட என்னம்மா, நம்ம வீட்டுல எப்பயும் தான் ஆக்குறீங்க, அப்புறம் என்ன?
திருவிழாக்கு வந்துட்டு எப்படிங்க மாமா வெறும் இதாக அனுப்ப முடியும்?
நம்ம வீட்டுல தானே மாப்பிள்ள. அங்க வேற மருமவளுக்கு வேற டேட்டு சொல்லியிருக்காங்க, அப்படி இப்படி நாங்க அங்கேயும் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. அதையும் போய் பார்க்கணும்ல. அப்புறம் அவங்க என்ன நினைப்பாங்க, புள்ள விடுனோனையும் புள்ளைக்கு ஒண்ணுனோனையும் ஓடிட்டாங்க, மருமவளுக்கு ஒண்ணுன்னா கண்டுக்கல அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அதுவும் அப்பா இல்லாத புள்ள, நம்ம தான் எல்லாம் பண்ணணும். உங்க அண்ணங்காரன் காசு வச்சிருக்கானா என்னன்னு தெரியல. ஆஸ்பத்திரியில எதுவும் சேர்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காசு வேணுமில்லம்மா. நான் போனேன்னா தான் சரிப்பட்டு வரும். அதுவும் இல்லாம அவன் வேற அன்னைக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துருக்கான், அதையும் வேற கொண்டு போய் கொடுக்கணும்ல. இல்லைன்னா அது ஒரு சங்கட்டமா போயிடும்.
அதுக்குன்னு இப்பயே கிளம்பணுமா? இருங்கப்பா.
ஏம்மா அதுதான் இருந்துட்டோம் வந்து எத்தனை நாள் இருந்துட்டோம், ஒரு நாளா ரெண்டு நாளா 3 வாரம் பக்கம் இருந்தாச்சு. இருக்க இருக்க இருக்கணும்னு தான் தோணும். போய் அங்கிட்டு போனா தானே வேலை வெட்டிய பார்க்கணும்னு தோணும்.
மாமா என்னங்க மாமா, நான் அன்னைக்கு அப்படி பேசிட்டேன்னு ஏதோ வருத்தத்தில் கிளம்புறேன்றீங்களா?
ஐயோ மாப்பிள்ள, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் தான் சொல்றேன்ல, கோபம் வருத்தல இருந்துச்சுன்னா அப்பயே கிளம்பி போயிட மாட்டோமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க மாப்பிள்ள. இதை கவர்ல மட்டும் போட்டு வைமா, போகும்போது எடுத்துட்டு போறதுக்கு.
எங்க உங்க சட்டை பேண்ட் துணி இது மட்டும் தானே, இல்லை வேற எதுவும் கிடக்குதா? எங்கிட்டும் போட்டது வந்தீங்களா?
இல்ல இல்ல, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அம்மா அப்பா தான் கிளம்பணும் கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீயும் கிளம்புறேன்ட்டு காலையில குளிச்சுட்டு துணியெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சிட்டு இருக்கியா? கம்முனு இருமா, கறியெல்லாம் எடுக்கிறோம், சாப்பிட்டுட்டு போகலாம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இங்கே என்ன கறி திங்காமையா இருக்குது? நாங்கள் அங்கே போய் ஆக்கி சாப்பிட்டுக்கிறோம். ம். என்னப்பா அம்மாவும் சொல்லாமல் கிளம்பிட்டு இருக்காங்க, நீங்களும் கிளம்பிட்டு இருக்கீங்க. இருங்கப்பான்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்க.
புரிஞ்சுக்கம்மா, வேலை கிடக்குல்லம்மா.
என்னங்க இப்போ என்ன பண்ணுறது?
என்ன பண்ணுறதுன்னா அப்படியெல்லாம் அனுப்ப முடியாது, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இருந்துட்டு தான்ப்பா போகணும், சும்மா இது பண்ணிட்டு இருக்காதீங்க. எப்பாடி அப்பா, நம்ம தான் வீட்டுக்கு வந்தால் தாங்குறோம். ஆனால் நம்மளாம் யார் வீட்டுக்கு போனோம்னா நம்மளெல்லாம் அசிங்கப்படுத்தி தான்ப்பா அனுப்புகிறாங்க. இதோட சரி, இனி யார் வீட்டுக்கு வரக்கூடாதப்பா. நம்ம தான் புள்ள புள்ளன்னு எத்தனை தடவை அசிங்கப்பட்டாலும் முகரடி பட்டாலும் வந்து வந்து நிற்கிறோம். ஆனால் எல்லாரும் சரியாக தான் இருக்காங்க. எம்மா என்னம்மா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க? கம்முனு இருமா. கிளம்பியாச்சு, அப்புறம் என்ன? அவர் கறி எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காரு, அப்பா இருந்துட்டு போலான்ட்டாரு. கம்முனு இரு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஆக்கி சாப்பிடுங்க. காலையில் ஆக்குனது இருக்குல்ல, அதை சாப்பிட்டு நாங்கள் கிளம்புறோம். எம்மா எம்மா, அட விடுடி, கிளம்பிட்டு இருக்கும்போது சும்மா எம்மா எம்மான்னு. என்னம்மா வரும்போது சந்தோஷமா வந்துட்டு போகும்போது இப்படி எப்போ பார்த்தாலும் முறைச்சிட்டு சண்டை போட்டுட்டே போய்கிட்டு இருக்க? எல்லாத்தையும் நான் தான் தாங்குவேன், ஆனால் யாரும் என்னைய தாங்க மாட்டாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஷோ எம்மா மன்னிச்சிருமா. கம்முனு போடி எங்கிட்டு, மணி ஆகி போச்சு. இப்போ கிளம்புனா தான் அங்கே ராத்திரிக்கு வீட்டுக்கு போய் சேர முடியும். புள்ள புள்ள நம்பிட்டு செல்லம் கொடுத்து வளர்த்தேன், இன்னைக்கு அதுக்கு தான் இப்படி கஷ்டத்தை பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் பட்ட கஷ்டம் எதையும் என் புள்ள படக்கூடாதுன்னு நினச்சிட்டேன். ஒவ்வொன்றையும் துடுக்குத்தனமாக நான் பேசி போடுறேன். சரி, அவங்க தலையில் என்ன எழுதிருக்கோ அதுபடி நடக்கட்டும். நாளைக்கு கண்ணீர் கம்பளியமாக வந்து நிற்கும் போது பெத்த வயிறு தான் துடிக்கும். அவ்வளோ அம்மா ஆக போறாள், அப்போ புரியும் என் வலியும் வேதனை என்னன்னு.
மாவுளுக்கு இம்புட்டு பிடிச்சாச்சு. இம்புட்டையும் நம்ம என்ன ஒத்தையால திங்கவே முடியும்? இந்த பிள்ளைங்க இதெல்லாம் தின்னுங்கடினா எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு அதை இதுன்னு தொடவே மாட்டிக்குதுங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுக்கணும். அப்புறம் அங்கே நம்ம பக்கத்தில் அங்கே இருந்தவங்க பழைய வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கணும். ஏன்னா அவங்களாம் எது வச்சாலும் கொடுப்பாங்க. இங்கே போனதுக்கப்புறம் எதுவும் கொடுக்கறதில்ல வைக்கலன்னு எதுவும் நினைப்பாங்க. அதுவும் இல்லாமல் கோகிலானா எது இருந்தாலும் சரி அக்கா எனக்கு கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு வாயை திறந்து கேட்டு போடுவா. சரி, ஏற்ற வீட்டு அக்காவுக்கு அப்புறம் அங்கே கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் அங்கே அவனுக்கும் அவங்களுக்கும் போய் கொடுத்துட்டு வர சொல்லணும். ஏ காவியா, காவியா,
என்னம்மா?
ஒரு வார்த்தையில கூப்பிட்டா என்னம்மான்னு கேட்டா சந்தோஷமா இருக்கும். என்னம்மா அப்படின்னு இழுத்துக்கிட்டு கூப்பிட்டா எப்படி?
நானே வயிறு வலியில இருக்கேன், இதுல நீ வேறம்மா.
எனக்கும் தான் எல்லாமே இருக்கு, எல்லா வழியும் தான் இருக்கு. ஆனா நான் என்ன அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா?
உன் வயசு என்ன, என் வயசு என்னம்மா?
ஏண்டி உன் வயசுல தாண்டி ஓடி ஆடி வேலை பார்க்கணும், என் வயசுல வீட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கணும். ஆனா இன்ன வரைக்கும் இந்த அடிப்படையில வந்து ஒரு சமய பாத்திரம் தொட்டிருப்பியா, இல்லை ஏதோ ஒரு வேலை வெட்டி பார்த்துருப்பியா? ஒரு சுடுதண்ணி கூட காய வைக்க தெரியல. எப்ப பார்த்தாலும் புக் எடுத்து வச்சுட்டு படிக்கிறேன் படிக்கிறேன்னு உட்காந்துக்கிறது. இப்போ வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு இந்த இது வேற வயிறு வலி. அவளைத்தான் இனி ஒன்றும் பண்ண முடியாது ஒன்று. ஆனால் எனக்கு ஒன்று தெரிஞ்சு போச்சு, போகிற வீட்டில் போய் என்னை கை கட்டி நிற்க வைக்க போறேன்னு.
இப்போ இதுக்கு தான் என்னை கூப்பிட்டியா? நானே வயிறு வலியில இருக்கேன், போம்மா.
உனா வயிறு வலி வயிறு வலின்றவ. அங்கே வெந்தயம் இருக்கும், வெந்தயம் எடுத்துட்டு போய் ஒரு டம்ளர் தண்ணி குடி, நல்லாயிடும்.
அதெல்லாம் குடிச்சு பார்த்துட்டேன், ஒன்றும் நல்லா ஆகலை.
வயிற்றுக்கு ஒரு நல்லெண்ணெயாவது தேய்ச்சிட்டு போய் கொஞ்ச நேரம் படுத்துருப்போ.
அப்பா வேற வேலைக்கு போகணும், இன்னும் கிளம்பலையானாரு.
ஷபா, சரி உங்கள் அப்பா கிட்ட சொல்கிறேன் இன்னைக்கு லீவு சொல்லி.
ஆமாம், போன அன்னைக்கு நேற்று லீவ் போட வச்சுட்டேன், இன்னைக்கு லீவ் போட்டால் அவ்வளோதான், வேலையை விட்டு ஒரு இதை தூக்கிடுவாங்க.
ஏண்டி கூழு காசு மீசை காசுனா என்னடி பண்ண முடியும்? ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும். முடிஞ்சா போ, இல்லையா மூடிக்கிட்டு வீட்டில் இரு.
என்னம்மா இப்படி சொல்ற, மூடிக்கிட்டு இருன்னு?
இன்னும் என்னடி கடுப்பேத்திக்கிட்டு? இது எழுத்த வீட்டு அக்காவுக்கு போய் கொடுத்துட்டு வாடின்னு சொன்னா அப்பதான் அதுக்கு கூப்பிட்டு ஓராயிரம் நொணநாட்டியம் பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நானும் அந்த மாதிரி நேரத்துலலாம் அடுத்த வீடு போக மாட்டேன்.
ஒன்றும் போவேணா, போ அத்தா.
எப்பயுமே இவனை தானே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற, இவனே கொண்டு போய் கொடுக்க சொல்லு உன் சீமந்த புத்திரனை.
என் அம்மா கோடு போட்டா நான்லாம் தாண்ட மாட்டேன். அவ்வளோதானம்மா, நீ கொடு, நான் போய் கொடுக்குறேன்.
ஏண்டா நீ வேலைக்கு போறதா உத்தேசம் இருக்கா இல்லையா? எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு கிடக்குற.
மா போவேம்மா போவேம்மா, எங்கம்மா திருவிழா லீவுல இருக்கேம்மா.
டேய் இந்த மாசம் டியூ கட்டணும், டியூ வந்துடும். நான் மாசம் பிறக்கிறதும் தெரியாது முடியறதும் தெரியாது. நீ பாட்டுக்கு ஒரு லீவை போட்டு சுத்திக்கிட்டு இருக்க. கடைசியில் உங்க அப்பா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அப்புறம் நீ என்னாலதான் லீவ் போட்டேன்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அப்புறம் என்னையும் பிடிச்சி திட்டுவாரு.
அதெல்லாம் பார்த்துக்கலாமா, அதுக்கு தான் மாச சம்பளம் போட இன்னும் நாலு கிடக்கே. அம்மா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா இந்த மனசு தாங்காது. அதனால நீ குடு, நான் போய் ஏத்து விட்டு கொடுத்துட்டு வரேன்.
ஏம்மா இப்படி செஞ்சு செஞ்சு அடுத்தவங்க வீட்டுக்கு கொடுக்குறியே, இதுக்கு அளவா செய்ய வேண்டியதானே?
ஏண்டி ஓரியா இருந்தே உனக்கு பழக்கம். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு எது செஞ்சாலும் கொடுத்தோம்னா அவங்க வீட்டில் செஞ்சா நமக்கு தருவாங்க. அப்பதான் நாளை பின்ன நமக்கு ஒரு நல்லதுனாலும் ஒரு கெட்டதுனாலும் வந்து நிற்பாங்க. நம்ம கஷ்ட நஷ்டனாலும் பக்கத்துல இருக்கவங்க தானே வருவாங்க. எதுவும் கொடுக்க கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னா அப்புறம் எப்படி?
ஏம்மா இந்த காலத்துல எல்லாம் யாருமா வாரா? சொந்த பந்தமே வர மாட்டேங்குது. இதுல அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள வராங்க. ஏம்மா நீ வேற?
அதெல்லாம் உனக்கு புரியாது.
காசு தாம்மா தண்டம் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஆமாடி, தண்டம் பண்றாங்க. அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு கொடுக்கணும், அப்புறம் அங்க பக்கத்துல நம்ம இருந்தவங்கள அவங்க வீட்டுக்கெல்லாம் போய் கொடுக்கணும். டேய் இதை கொடுத்துட்டு அப்படியே நீ வேலைக்கு போற வழியில அவங்க வீட்லயும் கொடுத்துட்டு போயிரு.
ஆ சரிம்மா.
இதை போய் கொடுத்துட்டு வா, அப்புறமேட்டு கொடுக்குறேன். அப்புறம் அந்த அவங்க வீட்டுக்கெல்லாம் பக்கத்துல உள்ள கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆ சரி சரி. நம்ம ஆளை பார்க்கறதுக்கு ஏதாவது ஒரு சாக்கு கிடைக்குமான்னு நினைச்சேன். இதுதான் சாக்கா? சரி போயிடும்.
ஏம்மா ஏம்மா
என்னடி
எம்மா, உன் பையன் போற போக்கே சரியில்லைம்மா.
என் பையன்கிட்ட என்ன தடி குத்தத்தை கண்ட?
எம்மா எப்போ பார்த்தாலும் வெளியவே தாம்மா நிற்கிறான். எத்த வீட்டையே தான் நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ கூட பாரு, அங்கெல்லாம் இருக்கும்போது ஒரு வேலை சொன்னால் செய்ய மாட்டான். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து எது சொன்னாலும் செய்யறாம்மா. அது மட்டும் இல்லை, எத்த வீட்டுக்கு போகணும்னா இன்னும் துடியா துடிக்கிறான். அநேகமாக உன் பையன் அதை எத்த வீட்டு பிள்ளைய சைட் அடிக்கிறான்னு நினைக்கிறேன்.
செருப்பு எடுத்தேன்னு வையி, பெத்த தாய்கிட்ட என்னடி பேசிக்கிட்டு இருக்க சைட்டு கீட்டுன்னு?
கடைசியில் நான் தான் அவுட்டா.
இன்னொரு தடவை இந்த மாதிரி என்கிட்ட வந்து பேசு, அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது. போடி முதல்ல. ஒரு வேலைக்கு லாக்கி இல்லைனாலும் பேச பாரு. நல்ல பையனையும் அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு உள்ள நீ எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு.
அவன் பண்ற தப்ப நான் சொல்றேன், சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. என்ன யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கய்யா.
ஹை, எனக்கு பிடிச்ச பாட்டு. இழப்பதற்கு எதுவும் இல்லை நமது கையிலே, பெறுவதற்கு உலகம் உண்டு துணியும் பொழுதிலே.
என் அழகி, உன்னை பார்க்கறதுக்கு ஓடோடி வாரேன். மாடு கட்டி கிடக்கா? ஆ மாடு கட்டி கிடக்கு. இன்னும் நம்ம ஆள் வெளியே போல, உடனே போய் அட்டண்டன்ஸை போட்டுற வேண்டிதான்.
கலங்கி நின்று நடந்ததென்று ஒன்றுமில்லையே, இடைவிடாத முயற்சி என்றும் பொய்த்ததில்லையே.
முயற்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா நடக்கத்தான் மாட்டேங்குது.
இவனா?
ஹலோ ஹலோ மேடம், பாட்டெல்லாம் சூப்பரா பாடுறீங்க, ஆனா பார்த்தாதான் ஓடுறீங்க. ஹலோ Hello Vidya madam, hello madam.
என்னடி எதுக்குடி இப்படி ஓடி வர? போமா வெளியே. போ வெளியே வா. ஏய் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கே, போ வெளியேனா என்னடி அர்த்தம்? சும்மா அங்க போமா.
நம்மளை பார்த்தோன்னே என்ன ஓட்டம். ஆனா பாட்டெல்லாம் சூப்பராக தான் ஏன் பாடுறாங்க. அப்ப நமக்கு ஈடு கொடுத்து பாடுவாங்க. வருங்காலத்துல நான் பாட, அவ ஆட, அப்புறம் அவ பாட, நான் ஆட, ஒரே கூத்தாதான் இருக்க போகுது.
அட கதிரே வாப்பா வாப்பா. இவ வேற உள்ள ஓடி வந்து அங்க அங்கன்னு யாருடான்னு பார்த்தா நீயா? வாயா வாயா.
என்ன ஆண்டி பிஸியா?
என்னத்த பிசி, சோறு குழம்பு ஆக்குறது தான் நமக்கு பிசியே.
என்ன சிக்கனா மட்டனா?
இப்பதான்பா உங்க அங்கிள் வெளியே போயிருக்காரு, அவர் வந்தா தான் என்ன ஏதுன்னு தெரியும். இப்போதைக்கு இந்த களியை கிண்டி வச்சிருக்கேன்.
அப்படியா, சரி சரி.
என்னப்பா என்ன விஷயம்?
அம்மா மாவுளை கொடுத்து விட்டாங்க, அதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏன்பா இங்கேயே ஊறுபட்டது கிடக்கு, இதையே தின்னி தீக்க முடியல, இதுல இவ்வளோவா?
அம்மா அங்கே இருக்கும்போதுமே அப்படிதான் செஞ்சு எல்லாத்துக்குமே சேர்த்து தான் செய்வாங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்குலாம் கொடுப்பாங்க. அதான்.
சரியா சரியா, நான் பாத்துக்கிறேயா. பாத்திரம் வேணுமா? கொட்டி வச்சுட்டு தரவா?
இல்லை ஆண்டி இருக்கட்டும், நான் அப்புறமேட்டுக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
சரிப்பா.
சரி வரேன் ஆண்டி.
சரிப்பா.
வாரேன் ஆண்டி.
சரிப்பா.
ஐயோ வாரேன் வாரேன்றேன், ஆனால் ஆண்டி வேற புரிய மாட்டேங்குது. வாரேன் ஆண்டி.
சரியா போயிட்டு வா.
கள்ளி உள்ள போய் உட்காந்துருக்காளே, வெளியே வராளான்னு பாரு. வாரேன் ஆண்டி.
சரியா சரியா. தாண்டா இழுச்ச வாயேன். ஏண்டி இந்த தம்பியை பார்த்து தான் அப்படி தெரிச்சு ஓடி வந்தியா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். நல்ல பையன், அவங்க வீட்டுல இருந்து மாவுளை கொடுத்து விட்டாங்களாம், அதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போறேன். இதை வாங்குறதுக்கு உனக்கு என்ன? அங்க இருந்து வந்து கூப்பிடணுமா என்னைய வாமா வாமான்னு? சும்மா போமா. எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கு. எதிர்த்த வீட்டுல இந்த பையன் எம்பிட்டு தங்கமான பையனா இருக்கான். அவங்க அம்மா சொல்றதெல்லாம் கேட்கறான். என் வீட்லயும் தான் இருக்க நீ, உன்னை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அவன் ஏன் பண்றான் எதுக்கு பண்றான்னு அப்புறம் உனக்கு புரியும். அப்புறமேட்டுக்கு தான் அவனை பத்தி உனக்கு தெரியும். சம்மந்தி அப்ப நாங்களும் இன்னைக்கு கிளம்புறோங்க. கிளம்புறீங்களா? கம்பெனி இருங்க, கறியெல்லாம் எடுத்து ஆக்கணும். காலையில அவங்களும் போயிட்டாங்க கூறுகறி வாங்குறதுக்கு. ஐயோ சம்மந்தி அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க, நம்ம வீட்டுல என்ன. நானும் கிளம்புறேனே, அக்கா தான் என்னையும் விட மாட்டேங்கிறா. போயிட்டு பொழப்ப பார்க்கணும் இல்லைங்களா? ஏன் சம்மந்தி இப்ப போனீங்கன்னா அப்புறம் எப்ப வருவீங்கன்னு கூட தெரியாது. எல்லாம் இருந்துட்டீங்க, ஒரு நாள் இருக்கிறதுல என்ன ஆயிட போகுது? அதான் அவங்களாம் கறி வாங்க போயிட்டாங்க 3 பேரும், அவங்க வாங்கிட்டு வந்துருவாங்க. போகலாம் இருங்க. சபா என்ன சொல்றதுன்னே தெரியல. அங்க வேற வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். இப்பதான் போன எடுத்து ஒரு தட்டு தட்டுனாலே சம்பளம் போயிருது இல்லைங்களா? அப்புறம் என்னங்க போயிருங்க. இருந்தாலும் நம்ம பக்கத்துல இருந்து கொடுக்குற மாதிரி வராது இல்லைங்களா? அடுத்தவங்க கிட்ட அனுப்புனா அவங்க கரெக்டா எடுத்து கொடுத்தா பரவாயில்ல. இருங்க சம்மந்தி இருங்க. சரி அப்புறம் என்னத்த சொல்றது, இருந்துட்டே போறோம் விடுங்க. ஏன்டா ஏன்டா என்னடி தங்க ஆச்சு?
என்னப்பா காலையில எந்திரிச்சோனே அழுக, காலையில எந்திரிச்சோனே அழுதா அன்னைக்கு முழுக்க அழுதுகிட்டே தான் இருக்கணும்.
ஏய், ஏன்டி புள்ள அழுவுறான்?
என்னன்னே தெரியலம்மா, அழுதுகிட்டே தான் எந்திரிச்சான். இன்னைக்கு அழுதுகிட்டே தான் இருக்க போறான் போ.
ஏன் உன் முகத்துல எதுவும் முழிச்சிட்டானோ?
Rupees 50 received on PhonePe.
ஏன் நானும் அழுதுகிட்டே இருக்கணும்?
இல்ல, உன் முகத்துல முழிச்சாதான் நீ எந்த வேலை செஞ்சாலும் அழுதுகிட்டே செய்வ, அதான் கேட்டேன்.
கொழுப்புமா உனக்கு? அழுதுகிட்டு இருக்காங்களாம்மா அழுதுகிட்டு. ஏமா நீ வேற, அவனுக்கு இன்னைக்கு மூடு சரியில்லை, அதனால அப்படி இருக்கான்.
ஒன்னொரு ஒன்னொரு தங்கம், ஏன்டி இப்படி அழுதுட்டு இருக்க? அழக்கூடாது, பசங்கெல்லாம் அழக்கூடாது. நீ நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா?
எந்த பிள்ளையா இருந்தாலும் அவன் அழுதுகிட்டு தான் இருக்க போறான் இன்னைக்கு.
தெரியுமா நவருங்க. என்னடா பட்டுக்குட்டியே, என்ன ஆச்சு? சரி வெளியே போலாமா?
வெளியே வா போலாம்.
பாத்தீங்களா திமிரு பிடிச்ச பையனை? இன்ன வரைக்கும் என்ன அழுக அழுதுகிட்டு இருந்தா, கேட்குற கேள்வி கூட பதில் சொல்ல, கையில வெளியே போலாமான்னு கேட்டோனையும் எப்படி பண்றான் பாத்தீங்களா?
சரியான ஊரு சுத்தி உண்ணாமல பாத்தீங்களா அத்தை?
சரி வண்டியில அப்படியே வெளியே போயிட்டு வருவோமா?
வெளியே போலாம்.
சரி, கண்ணு தொடச்சுக்க போலாம். சிரிச்சாதான் குட் பைன்னு சொல்லுவாங்க, சிரிச்சீங்கன்னா தான் போக முடியும்.
போலாம் போலாம்.
நீ ஸ்கூட்டி சாவி இருக்கா?
இந்தா தாரம்மா, அவங்கள கார்ல போயிட்டாங்க. சரி நீ இந்த சாவி எடுத்துட்டு போ.
பாய் பாய் பாய்.
பாத்தீங்களா திமிர?
சின்ன வயசுல அவங்க அம்மா இப்படிதான் பண்ணுவா. காலையில எந்திரிச்சோனே அழுதுகிட்டு உட்காந்துருவா. அப்பா என்னை வெளியே கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு. அவரா ஒரு சில நாள் வீட்டுல இருப்பாரு, ஒரு சில நாள்லாம் வீட்டுல இருக்க மாட்டார்ல. கூட்டிட்டு போன நச்சரிப்பு, கூட்டிட்டு போனதா பள்ளிக்கூடமே போவேன்னு சொல்லிடுவா. அதனால இவளுக்கோசரம் வண்டியில கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்து விட்டு அதுக்கப்புறம் கூட்டிட்டு போவாரு.
அப்படிங்களா சம்மந்தி?
கொஞ்ச நஞ்சம் ஆட்டமா பண்ணுனா, அவ பண்ணுனதுல பாதியாவது அவங்க புள்ள பண்ணணும்ல. சின்ன வயசுல எங்களை கொஞ்ச நஞ்சம் பாடா படுத்துனா மொத்தத்தையும் சேர்த்து என் பேராண்டி படுத்த போறான்.
சரிங்க சம்மந்தி. சரி வெங்காயத்தெல்லாம் போய் உரிக்கிறேன், இருங்க.
வாங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா டக்குன்னு முடியும்.